பாராட்டுக்கும் உரித்தான ஒரு நபர் நம்மள ஒருத்தர் ஒரு நல்ல இடத்துக்கு போறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கு உங்களுடைய வெற்றியை நாங்கள் எல்லாருமே கொண்டாடுறோம் தேங்க்யூ சோ மச் சார் பிளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை வைத்திருச்சுக்கிறேன் ஏன்னா இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் பட்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னால் இந்த படம் இதே இடத்துல பிரிவு சுவோர்ட்ட அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க போய் பாருங்கள் அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் இங்க பார் கவனமாக இருந்துக்க பத்திரிக்கை ஷோ எடுக்கிட்டு இருக்குது வெளியில் வர்றப்ப நின்றுன்னு வச்சுக்க அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவனை ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்ணுறாங்க இல்லை அந்த நில தான் அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிலையில் வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்கே இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டருங்க அதனால் கவனமாக அது ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்கன்னா நீ அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தாப்படலாம் இங்கிட்ட போயிடு நாங்கள் அப்போ இந்த பக்கம் இல்லை அப் சரின்னு சொல்லி இங்கே வந்துட்டேன் உங்களுக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்க இன்டர் பிளாக்கு உடனே ஒரு ஃபோன் பண்ணிச்சு வழக்கம் போது விடுதலை சொல்லுமா இந்த அக்கா ஃபோன் பண்ணிச்சு நீ நல்லா இருப்பாக்கா போன உயிர் அப்பப்போ அப்பா பிடிச்சி பிடிச்சி விழுத்து விட்டுற தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி தம்பி அந்த இடைவெளியில் விடுறப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்னாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர்கள் அண்ணன் தம்பி நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க பயங்கரமாக தைரியம் வந்துச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு இந்த டீஷர்ட்டை காட்டி போட்டு சட்டியோத்துக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்னாப்புல ஆப்பில முடிவு பண்ணிக்கு செகண்ட் ஆப் இருக்குது அப்படின்னு ஆப்பில்ல இல்லை வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்றும் பிளாக்கிரமில் காப்பாற்றிடுவாங்க மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்கே வந்து நின்னா அவர் உள்ளே போயிட்டு அவர் இங்கே உட்காந்துருக்கு காப்பில் இங்கே வந்துருன்னு அப்படி அவரு அங்கே உட்காந்துருக்காரு அங்கிட்டு போயிருங்கன்றாங்க என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ளே கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க அப்போ படம் முடிச்சு போச்சு ஒருக்க பேசாமல் இருங்க துணிஞ்சியதாவது ஒரு டோரை காட்டுக்கடா நின்றுருவோம்டா அப்படின்னு இந்த டோருக்கிட்டு வந்து நின்றுங்கண்டாங்க நின்று படம் முடிஞ்சு வெளில நின்று ஒரு பட்டத்தோடையே வந்து அப்படியே பயில் வந்து ரெங்கடா ஃபஸ்ட்டாக வந்தார் கடவுளே நெஞ்ச பிடிச்சிட்டேன் அண்ணே என்னம் என்னம்மனை காத்திருக்காரு தெரியலையே நல்லா இருக்குன்ட்டு போயிட்டார் ஒரே வார்த்தையில் சிறப்பு அற்புதம்ட்டு போயிட்டாது முடிஞ்சு வச்சுடாது ரிசல்ட்டு அவ்வளோ இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க சூப்பர் சூப்பர் சூப்பர்னாங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பாக சொல்லலை எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு நீங்கள் சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில் உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படியே பளிச்சிருச்சு ஒன்று விட குறையில் அதுக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்கள் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாகச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் அண்ணவங்க எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்கள் ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்கள் படமாக நினச்சி எங்கள் கடமையாக நினச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டிங்க அது கடைசி வரைக்கும் போய் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்போ இந்த படத்தில் ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பக்ர்தண்ண விஜய் அண்ணன் விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தின சார் பெருமாந்தா பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பேரும் சாரதி சார்ந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு நான் நம்புகிறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைனர் தம்பி முதல் நாள்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கட்ரேஸ்வருக்கு சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட போகும்போது இந்த டிசைன் செல்லணும்னு சொன்னதே இல்லை தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் உதயகுமார் மிக்சிங் சூப்பர் பிரதர் ஒரு படம் ஹலோ ஹலோ அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாதம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க அதுக்கு சமமானது தான் அந்த அந்த மிக்சிங்கன்றது படத்தில் மெயினான ஏரியா மிக்ஸிங் தான் அங்கே என் பேர் பட்ட நல்ல படத்தை கூட அங்கே காலி பண்ணியில் அவர்னாலும் சரண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு யுவன் சங்கர் ராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலைலையும் ஒர்க் பண்ணிங்க இதுலேயும் ஒர்க் பண்ணிங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் வந்து பாமா சொங்கெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வெற்றி ஒரு படம் ஒருத்த ஒரு டப்பிங் சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டரோ ஒருத்த ஒர்க் பண்ணி முழுசாக ஒர்க் பண்ணிட்டான்ண்டா அவனை கொண்டு போய் எங்கே வேண்டாலும் உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமாவில் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடுலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணிங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு நான் அதே மாதிரி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிங்க உங்களுக்கும் இந்த இனத்தை ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உதயசங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தொன்னுக்கு முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கார்டன் யாகமும் உங்கள் யாகம்தான் நம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனே வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நானும் உட்காந்தது என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல வருவார் குமாரனே இந்த குருவி பதட்டத்தில் ஓடி அந்த கூட்டில் உக்கார் ஒரு செகண்டில் திருப்பி பறந்து போயிடுது திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிடும் அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் செந்தில் என்ன கூப்பிட்டுக்காரன் ஓடுவார் ஆச்சு பதட்டத்தில் வருவார் அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்வார் அங்கிட்டு விழுவாங்க இந்த எந்த நம்பருண்டு வார் திருப்பி கலம்புற எங்கேங்கப்புறங்கிட்ட இருங்க இந்த பக்கம் போயிட்டு ஒன் ஹவர் சொல்லுவார் அண்ணே இப்போ நான் எதிர்பார்த்து ஒரு மூணு ஓகே ஆச்சுண்ணே அப்புறம் சூப்பர்னே ஆறு வரும்னு சொன்னேன் நாலு வரலண்ணே அப்படின்ட்டுவார் போச்சா அப்படின்ட்டு திருப்பி இங்கிட்டு ஓடுங்கன்றுவார் ஓடிக்கிட்டே இருந்தார் ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு அன்பத்தம்பது உதேசங்கள்கிட்ட சொன்னேன் ரெண்டு மூணு ஃபோன் பண்ணாப்பில் யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியன் கிட்ட பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நான் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட்டு கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபேஸ்வர்கள் வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்களை நலன் கருதி உங்கள் பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆர்தவில் ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களை உங்கள் பிரதமர் பிரதமனே கட்டி ரொம்ப நன்றிங்கண்ணே உதயகுமார் என்ன அதே என்ன ஜீனியர்ஸ் நீங்கள் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்கு ஓகே என்ன ரெண்டு நாள்னு ஆசைப்பட்டு கேப்பேன் வேணான்னு சொல்லிடுவாங்க இல்லை ஓகே உங்கள் சீன் எடுத்தான்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைன்னே ரெண்டு நாள் வந்தேன்னா அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்கள் சைடில் இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல டேரக்டர் சொல்லுவாப்பில்ல சார் இல்லை சார் சரியாக இருக்கும் சார் போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்கள் நான் சொல்லணும் சீனு வேணும்பான் அண்ணமாண்டு அப்படின்ற ஹஸ்டன் மேனேஜர் சொல்லி விடுவார் பதட்டத்திலே தெரியும் அப்படின்னா அண்ணன் பட்டத்தில் வச்சுருப்பாப்பில்ல அதனால அப்படியே தெரியாங்க அப்புறம் சூப்பர் கடைசியில் அன்னே ரெண்டு நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியாக படம் வரணுமையா அதனால எத்தனை நாள் பிரச்சனை இல்லையா நான் நடிச்சு கொடுக்குறியா ஒரு டேரக்டாக என் கடமையான்னு சொன்னீங்க நீங்கள் அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரை செந்தல்குமாருங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்கள் வெற்றி மாறினேன் அதாவது இந்த கிடமாட்டை கண்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் கண்டு இருக்கும் இருக்கும் அதுலேருந்து ஒரு ஜல்லிக்கட்டு மேலே தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கன்று வீட்டை வாங்க இந்த இது பாருங்க நல்லா வரப்பை போட்டு முட்டுதுங்க இது எடுங்கன்றுவாங்க அது யார் போனால் கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்ட தூக்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கன்றுவாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுன்னு வாங்க ஒன்று சும்மாவே படுத்துக்கிட்டு அவங்ககிட்டன்னு ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்கன்றுண்டு வாங்க அதே வெற்றிமாறினேன் அவளை கண்டு இருக்கப்போ அந்த அந்த கன்று தூக்குங்க அப்படின்றாரு அந்த கடையில் அடித்து பிடிச்சி வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டாவது மெடலில் வந்து நின்றுச்சு அண்ணே மறக்கவே மாட்டேங்கினேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனால் நான் மட்டும் இல்லைண்ணே என் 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 குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கண்ணே உங்களை கையை கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே துறைசிக்குமான அங்கேருந்து உருவானது இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அன்பு சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் டப்பிங்க்கு அப்பப்போ வரப்போ துறை செந்தில்குமன் எங்கள் ஒர்க் பண்ணுவார் கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி எங்கிட்ட வந்து துறை செந்தில் குமன் நடத்தப்படும் எப்படி இருக்கும்னு அவர் சொல்லி சூப்புன்னு ரெண்டு பேரும் கை கொடுத்த ஆமில்லை நம்ம அடுத்ததுக்கு போகிறதா இருந்தால் அவருக்கு தான் எல்லாமே தெரியும் ப்ளஸ் நமக்கு வெற்றி மரம் பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா போய் அன்னகிட்ட கேட்டுக்கிடலாம் அண்ணனுடைய பார் மைண்ட்ருக்கும் சும்மா தவிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டை கேட்டு நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டேன் ஒத்துக்கிற மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்து சின்னதாக ஆரம்பிக்கிற டேரக்டர் சொல்லுவாங்க இல்லை சிம்பிளாக இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட்னே இயக்குநருக்கு அப்புறம் உன்னைக்கு குமாரண்ணே ரொம்ப நன்றிண்ணே பதினாலு வருஷமாக உங்ககிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கன்னே எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்ட்டு என்னை விட்டுருந்தேன் நான் எப்படி எப்படியோ போயிடுப்பேனே கடைசிக்கு பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படங்க அமைப்பேனா உங்களுக்கு அமாவுண்டு உண்டு ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கையப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து வெற்றிமரன் கிட்டே வந்து நின்றதுக்கப்புறம் என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறதுக்கு பதட்டமாகவே தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவர் பதட்டத்தில் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் இப்போவும் சொல்லி நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டாக்டர்கிட்ட போனால் அவரும் சூப்பர் அற்புதமாக அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு டாக்டர் சார் சொல்கிற மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படி தான் இருப்போம் கேட்பேன் எதுக்குமே அவர்கிட்ட பதில் வராது அவர் எப்படின்னு ரெண்டு இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பல விதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துகிட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டை கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முடிக்கே வருவாங்க அதுலேயே அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்தில் இருக்க குழந்தைய திட்டிக்கிட்டு இங்கே வருவாங்க சிஸ்டர் தூங்க அவுட் அவங்க இது பண்ணுங்க அவரை உட்கார சொல்லுங்க உட்கார சொன்னப்போ திட்டு கிட்டி நம்ம கிட்ட வந்து எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்ரும் செந்தில் அப்படி இல்லை அந்த ஊசி எடுத்துக்க அப்படியே நேரம் இருக்காலோ நீங்கள் எப்படி இருக்கீங்க உங்கள் பேர் அண்ணா எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க நீங்கள் அம்மா அப்பா பேர் அவ்வளோதான் ஊசி விட்டு முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு ஓகேவா இல்லை நமக்கு தெரியாத அளவுக்கு அழகாக ஸ்மூத்தாக கடைசி வரைக்கும் ஒரு கோவம் எதுவுமே இருக்குது நமக்கு தான் டவுட் வந்துக்கிட்டே இருக்கும் இது சரியாக வருமா சரியாக வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க சேகியூ ஜோஸ் என்ன அது திருப்பி போவாரா போகமாட்டாரன்ட்டு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டாக உங்களுடைய படத்து மேலே உங்களுடைய இதில் நீங்கள் கரெக்டாகவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாகவே வந்து பிறக்கிறதாவது நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றினே குமார்ண்ணேன் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வார்த்தையே இல்லை அண்ணே ரொம்ப நன்றிண்ணே என்ன ஒன்று ஸ்டே எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசுனேங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டேங்க நல்லா சூப்பராக பஸ் அப்படிப்பெல்லாம் பேசுனேங்க அண்ணே இல்லை இல்லை சொன்னீங்க அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்போ தான் நம்ம காமெடினா வந்து பலகிட்டமாக அந்த கதை நான் ஆனது இல்லை மற்றபடி மே மேப்படி விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கேருந்து அன்னையை செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்தில் சூரி சார் ஒரு நிமிஷம் இங்கே நாராயணன் திருச்சி நாராயண்கிட்ட கொடுக்குறேன் அன்னே கொடுங்கண்ணேண்ணே அண்ணே வணக்கம் வணக்கண்ணே காலையில் வந்துடும்ல அண்ணே ரிலீஸ் ஆகிடும்ண்ணே கேட்கல ரிலீஸ் ஆகிடும்னே சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறான் ஆ சரிங்கண்ணே உங்களுக்கு தான் கேட்குறேன் கொடுக்குறோம் கொடுங்கண்ணே இல்லை இல்லை உங்களை கேட்டு தான் கொடுக்குறான் என்னை பட ஆரம்பித்து அவர் ஃபர்ஸ்ட் இருக்காம தேட்டருக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க ஒரு பெரிய அமௌண்ட்டு போயிருச்சு எல்லாம் போயிடுச்சு கடைசியில் அந்த நூறுரூவா மட்டும் இருந்தால் நம்பது ரூபாண்ணா எல்லாமே அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்க அந்த நூறுரூவாய்க்கு மட்டும் கொடுக்குறோம் கொடுங்க அண்ணே கண்டிப்பாக கொடுங்கண்ணே நூறுரூவா வந்துடும்னே நான் அந்தளவுக்கு பெரிய அமௌண்ட்டு தான் சொல்கிறேன் நான் கொடுக்கலாம்ண்ணே ஒரு நிமிஷம் இங்கே செந்தில் இல்லை கொடுக்குறேன் அண்ணனை அதே தான் என்னனே குமாரை பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் மேலே எந்த தப்பான இது இந்த எதுவுமே இல்லை சரி அப்போ கொடுத்துருங்க அப்படின்னு இல்லை இல்லை உங்களை கேட்டு கொடுக்குறேன் கொடுக்கட்டுமா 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 அது கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு ஓகே பக்கத்தில் வேறு யார் இருக்காங்கன்னு கேட்டேன் இல்லை இல்லை ரெண்டு டிஸ்ட் பங்கு இருக்காக்க மற்றால அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்கானே நீங்கள் ஒரு இந்த படம் இல்லைக்கான ஒரு பெரிய சப்போர்ட்ண்ணே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸியாக யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்கள் அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் முறக்கண்டு இதில் துணிஞ்சாருங்கன்னா அந்த நம்பிக்கை தான் காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சிரமிறேங்க ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசினோம் உங்கள் பேர் தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த பேர் நாங்கள் பெரிய நன்றி சொல்லிக்கிறேனே இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட்டு இந்த ஐம்பதாவது ஐம்பதாவது போஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு போய் விடலாம்னு அப்படின்றா உடனே குமாரின சொல்கிறாருன்னு இல்லை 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 வேண்டாம் இல்லை அதாவது என்ன சொல்கிறாங்க ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட்டு போடாண்டானே பறந்து அடிக்கிறாருன்னு எனக்கு செய்து தப்பை பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரணமாக இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின் எல்லாத்தையும் தாண்டி எங்கள் அண்ணன்டா எங்கள் அண்ணன்ட அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமாரண்ணே அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைனே நான் ஆரம்பத்துலேருந்து உங்கள் கூட இருக்கேனே நான் உங்கள் கூட இருக்கேனே இப்போ உங்கள் கூட தான் நான் இருக்கிறேன் நீங்கள் எப்போவுமே என் கூட இருப்பேன் நான் நம்புறேனே எந்த விதத்திலும் நீங்கள் நீங்கள் விட்டு கொடுத்ததே இல்லைண்ணே எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குகிறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய படத்தை ஆக்கி ஒரு பெரிய படமாக ஆக்கி கொடுத்துட்டிங்கன்னு அதையும் தண்ணி உங்களுக்கு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பிடணேன் அது எனக்கு ஹெல்ப் அது இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய ஒரு இதுதானே நீங்கள் ரொம்ப நன்றி நீ இப்போவும் சொன்னேன் எப்பவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ எனக்கு எப்போவுமே நீங்கள் தானே ஹீரோ அப்படின்னு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்து திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி